Ninth standard Tamil இயல் நான்கு எட்டுத்திக்கும் சென்றிடுவீர். இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Page number hundred and sixteen. மதிப்பீடில் ஃபர்ஸ்ட் ஒன், கீழ்காணும் மூன்று தொடர்களுள் ஆன்சர். ஃபர்ஸ்ட் ஒன், கீழ்காணும் மூன்று தொடர்களுள் ஆப்ஷன் ஆ இருந்த இடத்திலிருந்தே பயணச்சீட்டு எடுப்பதை எளிதாக்கிய மிகப்பெரிய இந்திய நிறுவனம் இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகம் ஆகும். ஆப்ஷன் ஆ வங்கி அட்டை இல்லை என்றால் அலைபேசி எண், வங்கி கணக்கு எண் ஆகியவற்றை கொண்டு பணம் செலுத்துதல் இயலாது. ஆப்ஷன் இ திறன் அட்டைகள் என்பவை குடும்ப அட்டைகளுக்கு மாற்றாக வழங்கப்பட்டனவாகும். இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் செகண்ட் ஒன் ஆ இ ஆகியன சரி, ஆ தவறு. செகண்ட் ஒன், தமிழ்நாடு அரசு கிராமப்புற மாணவர்களுக்கு நடத்தும் திறனாய்வு தேர்வு எது? ஆப்ஷன் ஆ ஊரக திறனறிவு தேர்வு. தேர்ட் ஒன், ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே இரண்டறிவதுவே அதனோடு நாவே. இவ்வடிகளில் அதனோடு என்பது எதை குறிக்கிறது? ஆப்ஷன் ஆ தொடு உணர்வு. ஃபோர்த் ஒன், பின்வரும் தொடர்களை படித்து நான் யார் என்று கண்டுபிடிக்க. அறிவியல் வாகனத்தில் நிறுத்தப்படுவேன். இளையவர் கூட்டம் என்ன ஏந்தி நடப்பர்? Option ஆ Tamil. Fifth one, விடை வரிசையை தேர்க. ஆப்ஷன் ஆ இது செயற்கைக்கோள் ஏவு ஊர்தியின் செயல்பாட்டை முன்கூட்டியே கணிக்கும். ஆ இது கடல் பயணத்திற்காக உருவாக்கப்பட்ட செயலி. ஆன்சர் ஆப்ஷன் சா சித்தாரா நேவிக். குருவினா ஃபர்ஸ்ட் ஒன், கூட்டுப்புழுவை எடுத்துக்காட்டி கவிஞர் உணர்த்தும் கருத்துக்களை எழுதுக. Page number hundred and seventeen. அதே பேஜில் தான் குருவினா ஃபர்ஸ்டோட ஆன்சர் எழுதியிருக்கேன். பொறுமை, அடக்கம் என்னும் கட்டுப்பாடுகளை கடைபிடித்து ஒழுக வேண்டும். கூட்டுப்புழுவாக இருந்துதான் பின்னாளில் பட்டுப்பூச்சியாக கோலம் கொள்ளும் என கவிஞர் குறிப்பிடுகிறார். இது குருவினா உன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், இணைய வழியில் இயங்கும் மின்னணு இயந்திரங்களை எவையேனும் ஐந்தினை குறிப்பிடுக. Page number ninety seven. Page number ninety செவனில் இந்த ஹெட்டிங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஒளிப்படி இயந்திரம் ஃபோட்டோ காப்பியர், அப்புறம் வந்து தொலைநகல் இயந்திரம் ஃபேக்ஸ். இந்த ஹெட்டிங் எழுதிக்கோங்க. இதில் அஞ்சு ஹெட்டிங் எழுதிக்கணும். நெக்ஸ்ட் பேஜில் தானியங்கி பண இயந்திரம் ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின். நெக்ஸ்ட் பேஜில் வந்து அட்டை தேய்ப்பு இயந்திரம் ஸ்வைப்பிங் மிஷின். நெக்ஸ்ட் வந்து தமிழக அரசின் நியாய விலை கடை திறன் அட்டை கருவி டிஎன்இ பிடிஎஸ். அடுத்து நெக்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க.
ஆளறி சோதனை கருவி பயோமெட்ரிக் டிவைஸ். நெக்ஸ்ட் வந்து இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழக இணையவழி பதிவு ஐஆர்சிடிசி. இப்போ இந்த ஹெட்டிங்ஸில் நீங்கள் ஏதாவது ஃபைவ் ஹெட்டிங்ஸை வந்து எழுதிக்கோங்க. இது வந்து குருவினா செகண்டோட ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே. இவ்வடிகளில் தொல்காப்பியர் குறிப்பிடும் மூவறிவு நான்கறிவு ஐந்தறிவு உயிர்கள் யாவை? Page number hundred and six எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸில் இந்த டேப்லெட் காலம் இருக்கு இல்லையா, அதில் ஒன் டூ செ தேர்டு ஒன் மூவறிவுன்னு இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் வந்துட்டு இங்கே பறவை விலங்கு ஐந்தறிவில் வந்து பறவை விலங்கு வரைக்கும் முடியுதுல, அது வந்து குருவினா தேர்டோட ஆன்சர். கொஸ்டின், செயற்கைக்கோள் ஏவு ஊர்தியில் பொருத்தும் செய் பொருத்தும் செயலியை பற்றி திரு சிவன் கூறுவது யாது? Page number hundred and nine. Page number hundred and நைனில் இது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதில் ஃபஸ்ட் பேராகிராஃபில் இது செயற்கைக்கோள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கணிக்கலாம் வரைக்கும் முடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேராவில் வந்து எளிதாக அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பனி வரைக்கும் எழுதிட்டு நெக்ஸ்ட்டு இதையிலேருந்து ஏவப்பட்டது வரைக்கும் எழுதுங்க. அடுத்து வந்து இப்போது வரையில் ஸ்டார்ட் பண்ணி ஏவப்படுகின்றன இது வரைக்கும் குருவினா ஃபோர்த் கொஸ்டினோடைய ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து சிறுவினா. ஃபஸ்ட்டு கொஸ்டின், என் சமகால தோழர்களே கவிதையில் கவிஞர் விடுக்கும் வேண்டுகோள் யாது? இந்த ஆன்சரை காப்பி பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், அறிவையும் உயிரினங்களையும் தொல்காப்பியர் எவ்வாறு தொடர்பு படுத்துகிறார்? Page number hundred and six. Page number hundred and சிக்ஸில் இந்த டேப்லெட் காலம் ஃபுல்லாகவே எழுதிக்கோங்க. இது வந்து சிறுவினா டூவோட ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், பள்ளி மாணவர்களுக்கான தமிழக அரசின் இணையவழி சேவைகளை எழுதுக. Page number hundred and two. இப்போ தெரியுமா இருக்கு இல்லையா, அந்த இதில் லாஸ்ட்டில் வந்து அரசின் இருக்குல்ல, அரசின் விலையில்லாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி செய்யப்படுகின்றன வரைக்கும் எழுதிட்டு நெக்ஸ்ட் பேராகிராஃபில் நடுவன் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு லாஸ்ட் லைனில் நடத்தப்படுகின்றன வரைக்கும் சிறுவினா தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர். ஃபோர்த் கொஸ்டின், மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு யாது? Page number hundred and ten. Page number hundred and டென்னில் இந்த பொதுமக்களுக்கு இந்த தொழில் நுட்பத்தால் என்ன பயன் இருக்கு இல்லையா, அந்த பேராகிராஃப் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து நெக்ஸ்ட்டு பேராகிராஃப் பயன்படுகிறது வரைக்கும் சிறுவிழா நாலோட ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், வல்லினம் இட்டும் நீங்கியும் எழுதுவதன் இன்றியமையாமையை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. Page number hundred and thirteen.
பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீனில் ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் பாயிண்ட் இது இங்கேருந்து எழுதிக்கோங்க. சொற்களின்னு ஸ்டார்ட் ஆகுதுல, அதிலிருந்து இந்த பேராகிராஃப் முடியுது பார்த்தீங்களா, இன்றியமையாதது, இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பேராகிராஃபு. நெக்ஸ்ட்டு செகண்ட் வந்து எக்ஸாம்பிள்னு எழுதி எடுத்துக்காட்டு எடுத்துட்டு தோப்புகள் அது அதை எழுதிட்டு இது ஃபஸ்ட் எக்ஸாம்பிள். செகண்ட் எக்ஸாம்பிள் வந்து கத்தி கொண்டுன்னு இருக்குல்ல, இதை எழுதிட்டு தேர்டு வந்து தேர்டு பேராகிராஃபில் வந்து வல்லினம் மிகா இடங்கள்னு ஹெட்டிங் எழுதிட்டு இதில் வந்து இந்த இதில் வந்து நீங்கள் ஏதாவது மூணு பாயிண்ட் எழுதிக்கோங்க. இது வரைக்கும் சிறுவினா அஞ்சோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு நெடுவினா ஃபஸ்ட் கொஸ்டின், அன்றாட வாழ்வில் நீங்கள் பயன்படுத்தும் இரண்டு இணையவழி சேவைகள் பற்றி விரிவாக தொகுத்து எழுதுக. Page number hundred. Page number ஹண்ட்ரடில் இந்த இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழக இணையவழி பதிவு இருக்குல்ல, ஐஆர்சிடிசி, இந்த ஹெட்டிங் எழுதி இங்கேருந்து நெடுவினா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அங்கேருந்து இது ஃபுல்லாக எழுதிட்டு நெக்ஸ்ட் பேஜில் இந்த பேராகிராஃபு, இந்த பேராகிராஃபு, அடுத்து இந்த பேராகிராஃபு, இது ஃபுல்லாக எழுதிருங்க. இந்த பெறலாம் வரைக்கும் நெடுவினா உன்னோடைய ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், இந்திய விண்வெளித்துறை பற்றிய செய்திகளை விவரிக்க. இந்த கொஸ்டினோட ஆன்சர்ஸை காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மொழியை ஆள்வோம்ல மொழிபெயர்க்க. The bottle xylophone make music with bottle. You will need six glass bottle, wooden spoon, then water, food colouring. Then next point, fill one bottle with water, then fill each other bottle with slightly less than the bottle next to it. Next point, add some food coloring to help you to see the different levels of water. Next point, tap the bottle with the end of a wooden spoon. Can you play a tune? Then water music. Hitting the bottles with the spoon makes them vibrate and produce a sound. The more the bottle vibrate, the higher the note will be. The more water in a bottle, the less it vibrates. So less water means higher notes.